ஆதிபராசக்தி அன்னையே தாயே, ஆறுதல் தந்திடும் அம்பிகை நீயே, ஆயிரம் நாமங்கள் பாடிய வந்தேன் தேவி காளியே.
அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒட்டுசுட்டான்பதி சிவநகர் கிராமத்தில் அமர்ந்திருந்து மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் எதிர்வரும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இறையருள் கைகூடியுள்ளது. அன்றைய தினம் காலை கிரியைகள் ஆரம்பமாகி அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று மாலை மூன்று முப்பது மணியளவில் அன்னைக்கு சங்காபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது.
ஆதிபராசக்தி அன்னையே தாயே, ஆறுதல் தந்திடும் அம்பிகை நீயே, ஆயிரம் நாமங்கள் பாடிய வந்தேன் தேவி
அதனைத் தொடர்ந்து மகேஸ்வர பூசையான அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளது. பின்னர் மாலை நேர பூசைகள் ஆரம்பமாகி இரவு ஏழு முப்பது மணியளவில் வசந்த மண்டப பூசையினை தொடர்ந்து அன்னை உள்வீதி வெளிவீதி வலம் வந்து அருள்பாலிக்க உள்ளார். எனவே பக்த அடியவர்கள் அனைவரும் வருகை தந்து அன்னையின் அருளாசியினை பெற்றுகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நினைவிலே உருகும் அடிமையை பாராய் தாயே.
அத்துடன் அன்று கலை நிகழ்வுகளும் நடைபெற காத்திருக்கின்றன. எனவே அனைத்து அடியவர்களும் வருகை தந்து கலை நிகழ்வுகளையும் கண்டுகளிக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றார் ஆலய பூசகர்.
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி அன்னையே தாயே, ஆறுதல் தந்திடும் அம்பிகை நீயே, ஆயிரம் நாமங்கள் பாடிய வந்தேன் தேவி
வெளிநாடுகளில் வாழ்கின்ற எங்கள் உறவுகள் ஆலயத்துக்கு நிதி உதவி செய்ய விரும்பியவர்கள் ஆலய அம்மாவின் வாட்ஸ்அப் இலக்கமான இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆலய நிதியினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.